நியாயப்பிரமாணத்தையும் ஆண்டவர் கொடுத்தாரு. மோசே கிட்ட 10 கமாண்ட்ஸ் எதுக்கு கொடுத்து, சட்டங்கள் இணை சட்டங்கள் 600 மேல இணை சட்டங்கள் ஏன் கொடுத்தாரு? மோசேக்கு முன்னாடி ஆதாமுல இருந்து யோசேப்பு அதுக்குள்ள இருக்கிற எல்லாரும் பாவம் செஞ்சாங்க. அப்பயும் பாவம் இருந்தது, மோசேக்கு அப்புறமும் பாவம் இருந்தது, மோசேக்கு பின்பாவும் பாவம் இருந்தது. எதுக்கு ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார்? அடிக்கடி சொல்லுவேன், ஒருத்தனை அடிச்சிட்டனா இந்த உலகத்துல ஏன்னா ஒருத்தனை அடிச்சிட்டனா 75 கேஸ். எதுக்கு 75 கேஸ்ன்னு வச்சாங்க தெரியுமா? இப்ப கடந்த நாட்கள் தான் ஜனவரி 26 குடியரசு ஆச்சு, இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷன் டே. இந்த 75 கேஸ் எதுக்கு வந்ததுன்னா, இவன் ஒருத்தனை அடிச்சான், அந்த அடிச்சதால இவனுக்கு இந்த தண்டனை, இந்த தண்டனை அவனை மாத்துமா மாத்துமா எனக்கு தெரியல. இன்னைக்கும் அதே போலதான் நியாயப்பிரமாணமும் பாவம் தெரியல, ஒருத்தனை குத்துறான், கொலை பண்றான், ஒரு அடுத்த மனைவி வச்சுக்கிறான், அடுத்த பொண்டாட்டியை வச்சுக்கிறான், அடுத்த புருஷனை வச்சிருக்காங்க, தப்பு பண்றாங்க, தப்பு மேல தப்பு நடக்குது, இதை தடுக்க முடியல, இது எக்ஸ்ட்ரீமா போகுது. அப்பதான் ஆண்டவர் மோசேல அந்த ஓரேப் மலையில போய் 10 கட்டளைகளும் 40 நாள் இணை சட்டங்களை எழுதி கொண்டு வராரு. இந்த நியாயப்பிரமாணத்தை சட்டமா எழுதுறாரு. நியாயப்பிரமாணம் பாவம் என்னன்றதை காட்டுறதுதான். கிருபை பிரமாணம் பாவத்தை மன்னித்து அவனுக்கு பரிசுத்த வாழ்க்கையை கொடுத்திருக்குது. சட்டம் நியாயப்பிரமாணம். இன்னைக்கு கூட நிறைய கிறிஸ்தவர்கள் சட்ட ரீதியாக ஆண்டவர் தேடுறாங்க. சட்டம் நான் செஞ்ச தப்பதான் காட்டுது. இயேசுவினுடைய கிருபை என் பாவத்தை மன்னிக்கிறது மாத்திரமல்ல, எனக்கு புதிய வாழ்க்கை கொடுக்கிறது. கிருபை பிரமாணம் நியாய பிரமாணத்துக்கு முந்தினதா மாறிச்சு. வேதம் சொல்லுது ரோமர் 5ஆம் அதிகாரத்துல, நியாயப்பிரமாணத்தின் மேலாக கிருபை பிரமாணத்தின் பலன் அதிகமா இருந்ததாம். நீங்க ஆண்டவர் ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இப்படி இரு, அப்படி இரு, அப்படி இருன்ற தாள வாழ்க்கை மாறாது. அவர் அன்பை உண்மையா உணர்ச்சி உன்னை மன்னிப்பாருன்னு தெரிஞ்சுப்பாரு, உனக்கு புதிய காரியங்களை கர்த்தர் செய்வார்.